மகாபெரியவா சரணம். விஷ்ணு சகஸ்ரநாமம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் தினம் ஒரு திருநாமம். இன்று பார்க்கக்கூடிய திருநாமம் பரமாத்மனே நமக. பரதகுலத்தில் தோன்றிய புகழ்பெற்ற மன்னர் சந்தனு மகாராஜா, அவருக்கு அபூர்வமான ஒரு சக்தி இருந்துச்சாம். அவர் யாரை கைகளை தொட்டாலும் அவர்கள் இளமை தோற்றம் கொண்டவர்களாகி விடுவார்கள். சந்தனுவனுக்கு ஒரு மகன் இருக்கிறான். அவன் பெயர் தேவவிரதன். அவருக்கு எப்படி இந்த சக்தி தந்தைக்கு கிடைத்ததுன்னு அவனுக்கு ஒரு சந்தேகம். தந்தைக்கிட்டேயே கேட்குறான், தந்தையே, இத்தகைய சக்தி தங்களுக்கு எப்படி கிடைத்தது அப்படின்னு கேட்டோன்னே சந்தனு சொல்றாரு, நான் தினமும் பத்ரிநாத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானான பத்ரி நாராயணனை தியானிக்கிறேன். அவனது ஸ்ரீபாத தீர்த்தமான கங்கா ஜலத்தை தினமும் பருகுகிறேன். எல்லா உயிர்களுக்குள்ளும் உயிராக இருக்கும் எம்பெருமானை உண்மையான பக்தியோடு தியானித்தால் இத்தகைய சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். உடனே தேவவிரதன் என்ன சொல்றார் அப்படின்னா, பத்ரி நாராயணனை தியானிப்பதாக சொல்கிறீர்களே, அந்த பத்ரி நாராயணனே தியானம் செய்யும் திருக்கோலத்தில் தானே எழுந்தருளி இருக்கிறான், அப்ப அவர் யாரை தியானம் செய்கிறான் அப்படின்னு கேட்டாராம். சந்தனு சொல்றாரு, இதுக்கு நான் நேரடியா பதில் சொல்றதை விட நாரதர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னால் நீ புரிந்து கொள்வாய் அப்படின்னு சொல்லி அந்த சம்பவத்தை எடுத்து சொல்றாரு. பத்ரிநாத் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தியானம் செய்ய திருக்கோலத்தில் எழுந்திருக்கும் எம்பெருமானை தரிசிக்கிறார் நாரதர். அந்த பெருமாள் கிட்ட கேட்கிறாரு, எல்லா மக்களும் உன்னை தியானிக்கிறார்கள், நீ யாரை தியானித்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு கேட்டாராம். அதற்கு பத்ரி நாராயணன் சொன்னாரா, நீ ஸ்வேத தீபம் சென்ற தீவுக்கு செல், அங்கே உள்ள மக்கள் எல்லாம் ஒருவனை தியானித்துக் கொண்டிருக்கிறார்கள், அந்த ஒருவனைத்தான் நானும் தியானிக்கிறேன் அப்படின்னு சொன்னவொடனே சரின்னு சொல்லிட்டு நாரதரும் எம்பெருமானோட அருளோட ஸ்வேத தீபம் போறாரு. அந்த தீவுக்குள்ள போனாலே அப்படி தெய்வீக வாசனை இருந்ததாம். அங்கிருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் மிகுந்த பொலிவோடு திகழ்ந்தார்கள். அவர்கள் என்ன பண்றாங்கன்னா எப்பொழுதும் தியானம், பஜனை இப்படி ஆன்மீக செயல்களிலேயே ஈடுபட்டிருப்பதையும் பார்க்கிறார். அவர்கிட்ட கேட்கிறாங்களா, யாரை நீங்கள் தியானிக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டாரா நாரதர். அதற்கு அவர் சொன்னாரா, பத்ரிநாத்தில் 8 சக்கரங்கள் பூட்டிய தங்கத்தேரில் தியானம் செய்யும் திருக்கோலத்தில் அமர்ந்திருக்கும் பத்ரி நாராயணனை நாங்கள் தியானிக்கிறோம் சொன்னாராம். நாரதற்கு ஒரே வியப்பாயிடுச்சு. இந்த மக்கள் எந்த ஒருவரை தியானிக்கிறார்களோ அந்த ஒருவரை தானே தியானிப்பதாக பத்ரி நாராயணன் கூறினான். இவங்க என்னடானா பத்ரி நாராயணனையே தியானிக்கிறார்கள் அப்படின்னா பத்ரி நாராயணனும் தன்னைத்தானே தியானித்துக் கொள்கிறான் என்று தானே பொருள் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே திரும்ப பத்ரிநாத்துக்கு வந்தார். பத்ரி நாராயணன் கிட்ட கேட்டவுடனே, குழந்தா, நீங்கள் எல்லோரும் ஜீவாத்மாக்கள். நான் உங்களுக்குள் ஆன்மாவாக உறைந்து உங்களை தாங்குவதாலும் இயக்குவதாலும் எல்லா ஜீவாத்மாக்களும் அவர்களுக்கு ஆதாரமாக இருக்கும் என்னை தியானிக்கிறார்கள். ஆனால் பரமாத்மாவான என்னை தாங்கும் ஆத்மா யாராச்சும் இருக்காங்களே? என்னை தவிர வேறு யாரும் கிடையாது. அதனால் நான் என்னையே தியானித்து கொண்டு எழுந்தளிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். இதை சொன்ன சந்தனு, தேவவிரதா, இப்படி ஜீவாத்மாவுக்கு ஆத்மாவாக நாராயணன் விளங்குவதால் அவன் பரமாத்மா என்று அழைக்கப்படுகிறான் அப்படின்னு சொன்னாராம். இப்படி அனைவருக்குள்ளும் ஆத்மாவாக இருக்கும் பரமாத்மாவான பத்ரி நாராயணன் தான் நம்ம என்ன சொல்றோம்? பரமாத்மனே நமக அப்படின்னு சொல்றோம். மகாபெரியவா சரணம்.